அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான கொடியாட்டு குட்டி தான் பார்க்குறீங்க. நீங்கள் அந்த குட்டி பார்க்குறது எல்லாமே கரெக்டாக 4 மாதத்து குட்டி, 3 மாதத்து குட்டி, இது மாதிரியே 2 மாதத்து குட்டி இருக்குது, 2.5 மாதத்து குட்டி இருக்குது. குட்டி வந்து ரேட்டு வந்து அவங்க காலையில் வந்து அவங்க ஒரு வேன்லேருந்து ஏற்றிட்டு வந்து இறக்கி தட்டியில் அழகாக அடைச்சி தட்டிக்குள்ளே விட்டுருவாங்க. அந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே ஆக்டிவாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச குட்டி எல்லாம் வாங்கிக்கலாம். வெள்ளாட்டு குட்டி, கொடியாட்டு குட்டி, செம்மறி குட்டி, ராமநாதபுரத்து குட்டி, எல்லா குட்டியுமே கலந்துருக்கும். குட்டிக்கு தகுந்தாப்புல ரேட்டு. ரொம்ப பெரிய குட்டியாக இருந்துச்சுன்னா 6000, அது மீடியமாக இருந்துச்சுன்னா 5500, 4500, 2500, இப்படிலாம் குட்டி வந்து சூப்பர் சூப்பர் குட்டியாக வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாமே வாங்கிட்டு போய் தலை மேயிற குட்டி தான். நம்ம வீட்டில் வாங்குற கொடியாடு செம்மறியாடு குட்டியெல்லாம் வளர்க்கணும்னா நம்ம திருவோண சந்தையில் போய் வாங்கலாம். இது லென்த்தான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நம்ம சேனலை எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.